இவ்வளவு நாள் எங்கப்பா இருந்த? நடிகர் கொட்டாச்சி செய்த தரமான சம்பவம். நீ பாட நான் ஆட என்பது போல் நடிகரும் இயக்குனருமான கொட்டாச்சி தனது சொந்த குரலில் பாடிய பாடலை ரசித்தபடியே இசைக்கலைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இரத்த தானம் செய்த சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. நடிகர் கொட்டாச்சி தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய காமெடி நடிகராக இருந்து வருகிறார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த நால் நட்சத்திரம் என்ற படத்தில் அறிமுகமானார். அந்த படத்தில் நல்ல கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைத்தது. இவர் திரைப்படங்களில் வடிவேலு, vivek போன்ற நகைச்சுவை கலைஞர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். அவர்களுக்கு இணையாக தன்னுடைய நகைச்சுவை கொட்டாச்சி வெளிப்படுத்தியிருப்பார். இந்த நிலையில் இந்த நிலையில் தன்னை திரைத்துறையில் தூக்கிவிட்டவர் vivek என்றும் தான் நடிக்கக்கூடாது என ஆசைப்பட்டவர் வடிவேலு என்றும் பேட்டி ஒன்றில் பகிரங்கமாக பேசினார். தன்னை விட யாரும் நகைச்சுவையில் முன்னணியாக வந்துவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு சதிகளை செய்து அவர்களை பாடாய்படுத்தும் பழக்கம் நடிகர் வடிவேலுவுக்கு உண்டு என கொட்டாச்சி தெரிவித்துள்ளார். இவருக்கு அழகான மனைவியும் ஒரு மகளும் உள்ளனர். மகள் மானஸ்வி நடிகை நயன்தாரா நடிப்பில் வெளியான இமைக்கா நொடிகள் படத்தில் நடித்து மிகவும் பிரபலமானார். தர்பார், எனிமி, மாமனிதன், பட்டாம்பூச்சி, தி லெஜண்ட் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். ஓரிரு படங்களில் மானஸ்வியும் தந்தை கொட்டாச்சியும் இணைந்து பாடலையும் பாடியுள்ளனர். பாடும் திறமை கொண்ட கொட்டாச்சி புதுச்சேரியில் ஒரு தரமான சம்பவத்தை செய்து அனைவரது கவனத்தையும் பாராட்டையும் பெற்றுள்ளார். புதுச்சேரி ஜோதி அறக்கட்டளை மூலம் அரசு பள்ளி, கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியின தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் ஏழ்மையான மாணவ மாணவியருக்கான இலவச இசைப்பள்ளி விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இதற்கு முன்னோட்டமாக இரத்த தானம் செய்யும் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த இசைக்கலைஞர்கள் ஜிப்மர் மருத்துவமனையுடன் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மூலக்குளம் பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் சிறப்பு விருந்தினராக உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், நடிகர் மற்றும் இயக்குனர் கொட்டாச்சி, அன்னமகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இரத்த தான முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் இசை கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் கொட்டாச்சி தனது சொந்த குரலில் பாடல் ஒன்றை பாடினார். அப்போது மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே என்ற பாடலை பாடி அனைவரது கவனத்தையும் திசை திருப்பினார். இவர் பாடிய பாடலை கேட்டு இரத்த தானம் செய்ய வந்தவர்கள் மெய் மறந்தபடி இரத்த தானம் செய்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இசை கலைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
முதல் முறையாக மியூசிக்காக ஒரு ட்ரஸ்ட் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ட்ரஸ்ட்டோட முக்கியத்துவம் அப்படின்னா கவர்மெண்ட்.
சிறிய மேடையில் சிறிய மேடைக்கு ஆ ஆ ஆ நிலாவே வா செல்லாதே வா.
ரெடி சார். அப்படியே பாருங்க சார், அவங்க பாருங்க. ரெடி.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லை. அன்பே என் அன்பே, தொட்டவுடன் தொட்டழகு, தொட்டவுடன் தொட்ட நிலவு. அன்பே என் அன்பே, பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லை. அன்பே அன்பே, தாமரை மேலே நீ துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன? நண்பர்கள் போலே வாழ்வதற்கு ஆலியும் மேளமும் தேவையென்ன? பூமீது வாழ்க்கைதான் என்ன சொல்? மன்றம் வந்து தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லை. அன்பே என் அன்பே.
தாயே ஓயாம தங்கம் தங்கம் கூப்பிடுத தாயே ஓயாம எங்குமே காணலையே உன் தடந்தேயாம, எங்குமே காணலையே உன் தடந்தேயாம.